ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம ஈஸியான Arabian Chicken Mandi rice பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் காட்டுற ஸ்பைசஸ் எல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இந்த ரெசிபிக்கான ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டே வந்து லெமனை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வைக்கிறது தான். ஸோ அதையும் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து 1 kg rice எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு 150 ml of oil ஊற்றிக்கணும். இப்போ நம்ம ரைஸுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸோட குவான்டிட்டியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன் கைஸ். இப்போ ஒரு 150 grams of onion வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ரீன் சில்லிஸ் ஒரு 6 கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது 4 tablespoons of ginger garlic paste வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அந்த மந்தி மசாலாவை வந்து 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1 tablespoon of turmeric powder add பண்ணிக்கலாம். மசாலா வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த சிக்கனை வந்து திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போனா மசாலா நல்லா அப்சார்ப் ஆகிக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச ஸ்டேஜில் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு 1.5 கிட்ட மெஷர் பண்ணி தண்ணி ஊற்றிக்கணும். ஸோ நான் இந்த பாத்திரத்தில் வந்து ஒரு டைம் அரிசி எடுத்தேன். ஸோ அதுக்கு 2 டைம்ஸ் வந்து தண்ணி ஊற்றுறேன். இப்போ புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கை அளவுக்கு போட்டுக்கலாம்.
நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த லெமனையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் மூடி வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. ஸோ தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி சோக் பண்ணி வச்சிருந்த ரைஸை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் கொஞ்சம் குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது ரைஸில் இருக்க தண்ணிலாம் கொஞ்சம் வத்திருச்சு. அகெயின் ஒரு 15 மினிட்ஸ்க்கு தம் போட்டுக்கலாம். தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்காக மசாலாவை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றி சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
2 tablespoon ghee add பண்ணிவிட்டு நட்ஸ் எல்லாம் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரோஸ்ட் பண்ண நட்ஸ் அண்ட் சிக்கன் எல்லாத்தையுமே வந்து ரைஸ் மேலே ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் கைஸ், டேஸ்டியான மந்தி ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye guys, thanks for watching.